நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ஹச்சப்பில் ஒரு கன்று மாடுங்க, அதுவும் கிடாரி கன்று மாடு. இன்னைக்கு காலையில் தாங்க மாடு கன்று இருக்குது. மாடு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தப்புலாம் எதுவும் இல்லைங்க. மாடுங்கண்ணி அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. மாடுங்கன்று எந்த ஊர்ல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்க. இன்னைக்கு காலையில தான் மாடு கன்று ஈன்றிருக்குது. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அழகான கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குது. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சொல்லி தப்பலாம் எதுவும் இல்லை. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் ரெண்டு வேளை கறவை சேர்த்து கறவை எதிர்பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கள்ளக்குறிச்சியில இருந்தாலும் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்கலாங்க. தண்ணி தீனிக்கு எந்த குறைச்சல் இல்லைங்க. மடிக்கூச்சம் கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பாவன முறை சரியா இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலேயே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மறுபடியும் சொல்கிறேன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் மாடு கன்றுன்னு இருக்குது. அழகான கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.